அனைவருக்கும் வணக்கம். தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு தெய்வ திருமகன் பற்றி தலைவர்கள் கூறிய கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தேவர் அவர்களை பற்றி கூறியதை பார்ப்போம். வாஜ்பாய் அவர்கள் என்ன கூறினார் என்பதை பார்க்கும் முன் தேவரின் வாழ்க்கையை சுருக்கமாக பார்ப்போம். தேவரின் தந்தை பெயர் உக்கிரபாண்டிய தேவர். தேவரின் தாயின் பெயர் இந்திராணி அம்மையார். தேவரின் தோற்றம் அக்டோபர் 30, 1908. அவர் கற்ற கலைகள் சிலம்பம், மற்போர், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், வர்மக்கலை. தேவரின் முதல் மேடை பேச்சு ஜூன் 23, 1933 சாயல்குடியில். தேவர் கண்ட முதல் தேர்தல் 1937. இந்த தேர்தலில்தான் காங்கிரசின் முதல் வெற்றிக்கு அடிகோலினார். பின்னர் 1939 நேதாஜி தலைமையில் காங்கிரஸில் உள்ள வீரர்களெல்லாம் ஒன்று திரட்டி ஃபார்வர்ட் பிளாக்கை துவங்கினார். தேவர் நடத்திய போராட்டங்கள்: ஜமீன் ஒழிப்பு போராட்டம், மதுரை மகாலட்சுமி மில் தொழிலாளர் போராட்டம், நிட்டிங் கம்பெனி போராட்டம், அரிஜன ஆலய பிரவேசம். பின் குற்றப்பரம்பரை சட்டமான சிடி ஆக்டை எதிர்த்தும் போராடினார். அவன் அரசியல் குரு ஸ்ரீமான் எஸ். சீனிவாச ஐயங்கார். தேவருக்கு கிடைத்த சிறப்பு பட்டங்கள்: தேசியங்காக்கும் செம்மல், சேது வேங்கை, பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், மனிதரில் முருகன், தர்ஷின போஸ். தேவர் வாழ்ந்த நாட்கள் 20,075. சிறையில் இருந்த நாட்கள் 4000. கிட்டத்தட்ட 5ல் 1 மடங்கு தன் வாழ்நாளில் சிறையிலே இருந்துள்ளார். தேவர் மறைந்தது அக்டோபர் 30, 1963. வாஜ்பாய் அவர்கள் தேவரை பற்றி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஜனதா கட்சியின் மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் சென்னை வந்திருந்தார். அப்போது நிருபர்கள் அவரிடம் தமிழ்நாட்டில் நீங்கள் விரும்பும் தலைவர் என கேட்டதற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என பதிலளித்தார். அறிஞர் அண்ணா என்ற அடுத்த கேள்விக்கு அண்ணா எனது நண்பர், தேவர் எனது தலைவர் என்றார். நாளை முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் தேவரை பற்றி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.